உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் ஸ்ரீ மகா மேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் என்னும் கியூஆர் கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த ஜோதிட சத்குருஜி மேரு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள்.
பிறகு இந்த மாதம் கணவன் மனைவி உறவுநிலை சரியில்லைங்க. யார் ஜாதகத்தில் டைவர்ஸ் இருக்கோ பிரிஞ்சிருவீங்க. முப்பத்தி ஒன்றாம் தேதி வரலும் எங்கேருந்து பணம் வருது, எப்படி பணம் வருதுன்னு தெரியும். ஏதோ ஒரு வகையில் பணம் வருது, வீட்டு கஷ்டம் இல்லாமல் ஒண்டி ஓடுது, சந்தோஷம் தானே. இப்படி நான்கு விதமான தொகை வருகிறது வருகிறது வருகிறது. இப்படி மூணு வாட்டி சொன்னால் நடந்துடும். முயற்சியே வந்து பலிதமாகாது. இதுதான் தாத்தாவா, இதுதான் நம்ம உறவினர்களா? இப்போ தான் வந்து பிரிந்த உறவினர்கள் மீண்டும் ஒன்று சேருகிறார்கள். பிரிந்த உறவினர்கள் மீண்டும் மீ மீண்டும் ஒன்று சேருகிறார்கள். கடன் மூலமாக சில காரியங்களை சாதிச்சுக்கலாம். வியாபாரம் சுய தொழில் செய்பவர்களுக்கு கமிஷன் ஏஜென்சி மூலமாக நன்றான வருமானம் வரும்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only hat-trick success astrologer in India.
Jothidasathgurujimehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் கும்பராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலனை கூற உள்ளேன். காலம் பதினான்கு மே ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினைந்து ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை ஆறு நாற்பத்தி மூணு A M வரை.
ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி.
என்ன கும்பராசி அன்பர்களே, ஏழரை நாட்சனியில் இருக்கீங்க. தலைமுறை வாழ்க்கையிலேருந்து இப்போ தான் ஓரளவுக்கு வந்து தெளிவாக போகிறீங்க. முதல்ல அறிவு தெளிவு, பொருளாதார தெளிவு, குடும்பத்தில் வந்து குழப்பங்கள் தெளிவு, இதெல்லாம் பதினாலு மே இரண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கு பிறகு நடைபெறுகிறது நடைபெறுகிறது நடைபெறுகிறது. இப்படி மூணு வாட்டி சொன்னால் நடந்துடும். ஏன்னா வானமண்டலத்திலிருந்து தகவல் வருது. பிறகு இந்த மாதம் கணவன் மனைவி உறவுநிலை சரியில்லைங்க. யார் ஜாதகத்தில் டைவர்ஸ் இருக்கோ பிரிஞ்சிருவீங்க. முப்பத்தி ஒன்றாம் தேதி வரலும் எங்கேருந்து பணம் வருது, எப்படி பணம் வருதுன்னு தெரியும். ஏதோ ஒரு வகையில் பணம் வருது, வீட்டு கஷ்டம் இல்லாமல் ஒண்டி ஓடுது, சந்தோஷம் தானே. இந்த மாதம் ஆரம்பித்த உடனே பணம் வருதுங்க.
எனக்கு வரலன்னு யாராவது சொன்னீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் தரித்திர ஜாதகம், யோகம் இல்லைன்னு அர்த்தம். அது தரித்திர ஜாதகமாக யோக ஜாதகமானு நீங்களே படித்து ஜோசியத்தை தெரிஞ்சுக்க முடிஞ்சால் தெரிஞ்சுக்கிங்க, இல்லைன்னா என்கிட்ட கொண்டாந்து காட்டுங்க. பதினைந்து மே ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வியாழக்கிழமை முதல் பதினெட்டு மே ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சண்டே, வியாழக்கிழமை பதினைந்து மே ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஞாயிற்றுக்கிழமை பதினெட்டு மே இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரலும் கிட்டத்தட்ட இந்த நான்கு நாட்களில் ஐந்து என்ற தொகை, ஏழு என்ற தொகை, ஆறு என்ற தொகை, ஒன்று ஒன்று என்ற தொகை, இப்படி நான்கு விதமான தொகை வருகிறது வருகிறது வருகிறது. இப்படி மூணு வாட்டி சொன்னால் நடந்துடும். அது யோக ஜாதகத்துக்கு, மத்தியம ஜாதகத்துக்கு தான். மத்தியமம்னா மிடில் கிளாஸ், யோகம்னா ஹை கிளாஸ். அதுக்கப்புறம் ஒன்று இருக்குது பியாண்ட், அதுக்கப்புறமா லோ கிளாஸ் அப்படின்னா low income grade, low income grade, middle income grade, high income grade. அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி நூறு, ஆயிரம், லட்சம், பத்து லட்சம் அப்படி வரும்.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். ஏழு கோள்களுக்கு என்று ஏழு பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த ஏழு கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
பத்து கோடி, நூறு கோடி, அதெல்லாம் ஐயை விட தாண்டி பார்ப்பட்டது, பியா பியாண்டு ஜாதகம். மேலும் இந்த மாதம் கடன்காரன் டென்ஷன் பண்ணுவான். பிறகு முத்தான ஏழு பலனை கேளுங்கள். கடந்த மூணு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஆறு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரலும் உங்களுக்கு காது மூக்கு தொண்டை பிரச்சனை, சகோதர பிரச்சனை, தொழில் பிரச்சனை, முயற்சியே வந்து பலிதமாகாது. பத்து முயற்சி பண்ணால் பத்து தோல்வி தான் அடையும். பிறகு பதினாலு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் பொருளாதார பிரச்சனைகள் தீர்வு காணப்படும். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மேலிருந்து இரு இருபத்தஞ்சி மே பதினாலாம் தேதி வரலும் உங்கள் படை மாண்டு தலைமறை வாழ்க்கையில் இருந்தீங்க. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே தலையை வெளியே கொண்டாடுறீங்க. ஆமாம், ஐயோ இதுதான் அம்மாவா, இதுதான் அப்பாவா, இதுதான் மனைவியா, இதுதான் பிள்ளையா, இதுதான் தாத்தாவா, இதுதான் நம்ம உறவினர்களா. இப்போ தான் வந்து பிரிந்த உறவினர்கள் மீண்டும் ஒன்று சேருகிறார்கள். பிரிந்த உறவினர்கள் மீண்டும் மீ மீண்டும் ஒன்று சேருகிறார்கள். பதினெட்டு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு பதினஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தலையில் ஏதோ ஒரு பாம்பு எந்த நேரம் கொத்திருமோன்ற பயம். இது சாதாரண பாம்பு இல்லை, ராஜநாகம், கொத்துனா விஷம். கடங்கார பிரச்சனை, தலை அரிக்குது, ஏன்னா அவ்வளோ ப்ரெஷர் இருக்குது தலையில். இந்த இந்த கடங்காரன் நம்மளை வந்து கேள்வி கேட்பானா, அந்த கடங்காரன் கேள்வி கேட்பானான்னு டென்ஷன்லேயே போகும். பதினெட்டு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நிறைய பேருக்கு தலைமுடி உதிரும் பெண்களுக்கு.
இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு your basic horoscope therapy class part one பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் ஏழு முப்பது பி எம் முதல் ஒன்பது முப்பது பி எம் கூகுள் மீட் வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி.
அதனால் நல்ல ஹேர் கேர் எடுங்க. அடுத்தது இருபத்தி மூணு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டு ஆறு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஸ்பெகுலேஷன், கொடுக்கல் வாங்கல், ரொட்டேஷன் பண்ணுவீங்க. பிறகு முப்பத்தொன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டு பதினஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திடீர் அதிர்ஷ்டம் வரா மாதிரி வந்து கண்ணுக்கு தெரிஞ்சு எதுவுமே கை கெட்டது வாய் கெட்டாமல் போயிடும். பிறகு ஆறு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டு பதினஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கடன் மூலமாக சில காரியங்களை சாதிச்சுக்கலாம், அதுதான் நடக்கும். பிறகு மனைவியின் கை ஓங்கும், கணவனின் கை ஓங்கும், காதலன் காதலியின் கை ஓங்கும், லிவிங் டுகெதர் உள்ள எதிர்பாலினத்தின் கை ஓங்கும், ஆண் பெண்கள் கை ஓங்கும். அடுத்தது ஆறு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டு பதினஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தாயின் உடல்நலத்தில் கொஞ்சம் முன்னேற்றம் ஏற்படும். சொத்து கைவிட்டு போகிற மாதிரி இருந்தது காப்பாற்றப்படும். வியாபாரம் சுயதொழில் செய்பவர்களுக்கு கமிஷன் ஏஜென்சி மூலமாக நன்றான வருமானம் வரும். பிறகு உங்கள் நலன் கருதி கடந்த பத்து வருடங்களுக்கு மேலாக பணவரவு நாட்களும் சந்தாஷ் நாட்களும் தரப்படுகிறது. அதை நீங்கள் மட்டும் எடுத்துக்கொண்டு பலன் அடையாமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி இதுதான் இந்த ஒரு மாத காலத்திற்கான கும்பராசி அன்பர்களுக்கான பலாபலன். இதுவரையிலும் கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என்று துல்லிதமாக கூறினேன். நன்றி, வணக்கம்.
விதி மதி கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்தந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன வந்து ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி வந்து ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்ற அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் இரண்டரை நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடையவர்கள் மாரகாதிபதி திசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothidasathgurujimehro. Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot srimehro dot org.